ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தோம்னா, யூனிட் 6ல் ஹிஸ்ட்ரி பார்ட்டில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள், early agitation against British rule. இதில் நமக்கு பார்த்தோம்னா 69 கொஷின் கேட்டிருக்காங்க. 2022 குரூப் 4ல் 5 கொஷின் இந்த ஒரே பாடத்துலேருந்து, அதாவது ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்கால கிளர்ச்சிகளில். 10th புக்கில் ஒரு லெசன் இருக்குது, +1 புக்கில் ஒரு லெசன் இருக்கும். இது படித்தாவே போதுமான ஒன்று. இதில் நமக்கு வந்து பார்த்தோம்னா புலித்தேவருக்கு மொத்தம் 10 கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஷின் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, புலித்தேவனால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி யார்? 10th புக்கில் அந்த பாடத்தில் தெளிவாக இருக்கக்கூடியது ஹெரான். டைரக்டாக இதை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க, தலையும் புரியாது வாலும் புரியாது. ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஷினை பார்த்துருவோம். எதுக்காக புலித்தேவரை தோற்கடிக்கிறதுக்காக ஹெரான் போனார்? ஏன் புலித்தேவர் ஹெரானை தோற்கடிச்சாரு? இதுக்கப்புறம் ஏன் மாபூஸ்கான் போனாரு? அவரையும் புலித்தேவர் தோற்கடிச்சதுக்கப்புறம் எதனால யூசப் கான் மருதநாயகத்தை அனுப்புறாங்க? இந்த ஸ்டோரி அதுல இருக்காது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கான வருஷம் 1755, புலித்தேவரை தோற்கடிக்க இவங்க போறது 1755. ஸோ இதுக்கு முன்னாடி 1746ல் முதல் கர்நாடக போர். இந்த முதல் கர்நாடக போர்ல ஆங்கிலேயர்களை பிரெஞ்சு தளபதி டியூப்ளே தோற்கடிக்கிறார். ஸோ டியூப்ளே ஒரு பெரிய ஆள், பிரெஞ்சு கவர்னர். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு கவர்னர் ஆங்கிலேயரை தோற்கடிக்கிறார் அடையாறு போர்ல. இந்த சமயத்தில் இந்த சென்னையை மீட்கிறதுக்காக அப்ப இருக்க ஆற்காட்டு நவாப் அன்வாருதீன் தன்னோட மூத்த பையன் மாபூஸ்கான 10,000 பேரோட அனுப்பிச்சு வைக்கிறார். 10,000 பேர் தோற்கடிக்க வர்றாங்க. வெறும் 350 பேரை வச்சு, 350 பிரெஞ்சுக்காரங்க, ஒரு 750 பிரெஞ்சுக்காரங்களால் ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட இந்தியர்கள். ஸோ ஒரு 1000 பேரை வச்சு டியூப்ளே அடையாறு போர்ல மாபூஸ்கான தோற்கடிக்கிறாரு. இதுல மாட்டிக்கிட்டவர் தான் Robert Clive. So Robert Clive இதை பார்த்திருக்காரு, என்னடா இந்த பக்கம் 10,000 பேர் வர்றாங்க நம்மளை காப்பாத்துறதுக்கு, ஆனாலும் வெறும் 350 பேரை வச்சு தோக்கடிச்சிட்டாரு. கிளைவ் தெரிஞ்சிருக்கு. கிளைவ் அப்போ ஒரு சாதாரண கிளர்க்கு. ஸோ கிளைவ் அப்போ எஸ்கேப் ஆகி கடலூருக்கு போறாரு. அங்க வந்து ஸ்டிங்கர் லாரன்ஸ் கடலூர் டேவிட் கோட்டையில் இருக்கவர் கிளைவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. ராபர்ட் கிளைவ் 1749ல ஒரு சம்பவம், இரண்டாவது கர்நாடக போர். இந்த சமயத்துல ஆற்காடு நவாப்பான அன்வாருதீனை கொல்றாங்க. அன்வாருதீன் ஆம்பூர் போரில் கொல்லப்படுகிறார். அன்வாருதீன் கொன்ன உடனே அன்வாருதீனுடைய மகன் முகமது அலி, இளைய மகன், மூத்தவர் தான் மாபூஸ் கான், முகமது அலியையும் கொல்லணும் அப்படின்னு எல்லாரும் துரத்திட்டு போறாங்க. முகமது அலி 5000 பேரோட திருச்சி மலைக்கோட்டையில ஒளிஞ்சிருக்கார். அவரை சுத்தி பெரிய படையே இருக்கு. அவரை காப்பாத்துறதுக்கு ஒரு படை, அவரை கொல்றதுக்கு ஒரு பெரிய படை. இதெல்லாம் மீறி முகமது அலியை காப்பாற்றணும் அப்படிங்கிறது ஸ்டிங்கர் லாரன்ஸ் பிளான் போடுறாரு. ராபர்ட் கிளைவ் கடலூர்ல இருக்காரு. ஸோ கடலூர்ல இருந்து இவங்க நினைக்கிறாங்க முகமது அலியை காப்பாத்துறது நடக்காத காரியம், முகமது அலி செத்துட்டாருன்னு முடிவு பண்ணிக்க வேண்டியதா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனால் இந்த இடத்துல கிளைவ் ஒரு முடிவுக்கு வர்றாரு. ஏன்னா கிளைவ் பார்த்திருக்காரு, வெறும் 350 பேரை வச்சு டியூப்ளே வந்து கேப்சர் பண்ணதை, எனக்கு வெறும் 200 பேர் கொடுங்க, ஆற்காடை நான் கேப்சர் பண்றேன் அப்படிங்கிறாரு. கேட்ட மாதிரியே 200 பேர் பிரிட்டிஷ், 300 பேர் நம்மாளுங்க. வெறும் 500 பேரை கூப்பிட்டுட்டு ஆற்காட்டுக்கு போய் ஆற்காட்டை கேப்சர் பண்றார் ராபர்ட் கிளைவ். கிளைவ் ஆற்காட்டை கேப்சர் பண்ண உடனே ஆற்காட்டுக்கு நவாபா இருக்க வேண்டிய சந்தா சாஹிப் அவரோட பையன், சொந்த பையன் ராஜா சாஹிப்பையும் நம்முடைய மருதநாயகத்தை அனுப்பிச்சு வைக்கிறார். எவ்வளவு? 4000 பேர் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. 4000 பேர். ஏன்னா கிளைவுக்கு தெரியும் நம்பர்ல மேட்ரு கிடையாது, எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு ஃபோர்ஸா நம்ம இருக்கோங்கிறதா முக்கியம். ஸோ கிளைவ் அவங்கள தோக்கடிக்கிறார். மருதநாயகத்தை சிறைப்பிடிக்கிறாங்க. மருதநாயகம் சரண்டர் ஆனோடனே மருதநாயகத்தை ஸ்டிங்கர்ட்ட கூட்டிட்டு போய் இவரை ட்ரைனிங் கொடுங்க, என் நண்பன் சொல்லி சொல்றாரு கிளைவ். இந்த இடத்துல தான் கேம் மாறிடுச்சு. இப்ப முகமது அலி காப்பாற்றப்படுறாரா? காப்பாற்றப்பட்ட முகமது அலி பிரிட்டிஷுக்கு கடன் பட்டிருக்காரு. முகமது அலிக்கு பார்ட்டி வைக்க கூட காசு இல்ல. காசுக்கு எங்க போறதுன்னு கேட்கும்பொழுது ஒரு ஐடியா சொல்றாங்க பிரிட்டிஷா சொல்றாங்க, உங்க அப்பாவோட தானே மதுரை, திருநெல்வேலி சுத்துப்பத்துல இருக்க எல்லா ஏரியாவும், அதை வந்து நீங்க எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க வசூல் பண்றோம் அப்படிங்கிறாங்க பிரிட்டிஷ். ஏன்னா நீங்க போர்ல காப்பாத்திருக்காங்க முகமது அலியை. ஸோ முகமது அலிக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக பணம் தர வேண்டியது இருக்கு. அப்போ ஒரு பிளான் படி ஏலத்தில் விட்டுருவோம். 15 லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் விடுறாங்க. ஏலத்தில் எடுக்கிறவர் மாபூஸ் கான். அப்ப 15 லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்த மாபூஸ் கான் பிரிட்டிஷுக்கு காசை கொடுத்துட்டாரு. கடன்பட்டவர் முகமது அலி. இப்ப மாபூஸ் கான் பாளையக்காரங்கள்ட்ட போய் வசூல் பண்ணணும். அதனாலதான் மாபூஸ் கான் ஹெரான் அனுப்புறாரு. ஹெரான் போய் புலித்தேவர்கிட்ட, ஏன் முதல்ல புலித்தேவர்கிட்ட போறாரு? புலித்தேவரே கொடுத்துட்டாருன்னா மத்தவங்க எல்லாம் கொடுத்துருவாங்க, ஒரு 20,000 ரூபாய் மட்டும் கொடுங்கன்னு கேட்கறாங்க. அவரு கொடுக்க மாட்டாரு, இவர் தோக்கடிக்கிறார். பிரச்சனை யாரோடது? மாபூஸ் கானோடது. ஏன்னா அவர் தான் ஏலத்தில் எடுத்திருக்காரு. இப்ப மாபூஸ் கான் டைரக்டா நம்மளே களத்துல இறங்குவோன்னு 1755 அவரும் போறாரு. களக்காடு போர், மாபூஸ் கானும் தோற்கடிக்கப்படுகிறார். இப்ப புலித்தேவர் தோற்கடிக்க வேற யாருமே இல்லையா அப்படின்னு யோசிக்கும் பொழுது கிளைவை கூப்பிடலாமா? கிளைவ் எங்க போயிட்டாருன்னா பெங்கால்ல சிராஜ் உத்தௌலா இருட்டறை துயர சம்பவம் பண்ணதுனால பிளாசி போருக்காக கிளைவ் பெங்கால் போயிட்டார். அப்ப தமிழ்நாட்டுல ஆள் இல்ல. புலித்தேவரை யாரை வச்சு அடிக்கிறது? கிளைவே சொல்றாராம், என் நண்பர் இருப்பான்ல அவன் அனுப்பிச்சு விடுங்க. யாரு? மருதநாயகம். சோ மருதநாயகம் போய் புலித்தேவரை தோற்கடிக்கிறார். மருதநாயகம் தோற்கடிச்சதுக்கு அப்புறமா சாதாரண மருதநாயகம் மக்கள் நாயகமாக மாறுகிறார். மக்களுடைய ஆதரவு கிடைக்குது. மருதநாயகம் ஃபேமஸ் ஆகிறது பிரிட்டிஷுக்கும் பிடிக்கல, நவாப்பான முகமது அலிக்கும் பிடிக்கல. சோ that மருதநாயகத்தை பத்தி போட்டு கொடுக்குறாங்க. அவரை நம்பிக்கை துரோகம் குற்றம் சாட்டி தூக்கில போடுறாங்க. அதுக்கப்புறம் கேம்பல் சொல்றாரு, ஏன்னா 1764 மருதநாயகம் தூக்கில போடுறாங்க. தூக்கில போட்டதுக்கு அப்புறமா எப்படியாவது புலித்தேவர் திரும்பி வந்து பிடிச்சிடுறாரு. இப்ப திரும்ப புலித்தேவரை யாரை தோற்கடிப்பீங்க, யார் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது கேம்பலை கூப்பிட்டு நீ பண்றியா அப்படின்னு கேட்டோடனே கேம்பல் சொல்றாரு, புலித்தேவரை தோற்கடிக்கணும்னா எனக்கு பெரிய பெரிய பீரங்கி வேணும், அவர் கோட்டையை தாக்குறதுக்கு சாதாரண பீரங்கி பத்தாதுங்கிறாங்க. சரி நீ கேட்கற மாதிரியே பெரிய பீரங்கியை செஞ்சு அனுப்புறேன்னு சொல்லி பெரிய பீரங்கியை செஞ்சு தூத்துக்குடி ஹார்பர்ல இறங்குது. அதை வச்சுதான் 1767 புலித்தேவருடைய கோட்டை தாக்கப்படுகிறது. கூடயே நண்பர் ஒண்டி வீரன் இருக்கார். இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையும் அடிச்சிருவாங்க. ஸோ எதுக்காக பிரிட்டிஷ் அப்ப சண்டை போட்டாங்க? முகமது அலிக்கு அவங்க உதவி பண்ணதுனால நிறைய செலவாயிருச்சான். அதனால முகமது அலிட்ட இருந்து கலெக்ட் பண்ணணுமா. ஸோ முகமது அலிக்கு சொந்தமான பகுதிகளில் தான் வருவாய் வசூல் பண்றதுக்காக தான் பிரிட்டிஷ் உள்ள வர்றாங்க. இல்லாட்டி அவங்களுக்கு வேலையே கிடையாது. இப்போ முதல் கேள்வி, புலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி யார்? ஹெரான். அடுத்து புலித்தேவர் எந்த பகுதியில்? நெற்கட்டும் செவல், பனையூர், வாசுதேவநல்லூர் புக்கில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. 3 கோட்டையுமே அவரோடது. களக்காடு மட்டும் அவரோடது இல்லை, அவர் திருவிதாங்கூர்ல இருந்து எடுத்து வச்சிருப்பாரு. அந்த களக்காடை திருப்பி தரேன் சொல்லிட்டு தான் மாபூஸ் கானுக்கு எதிராக 2000 பேர் கடன் வாங்குவார். போனா ஒன்று தானே போகுது, வந்தா 3 நம்மள்ட்ட தக்க வச்சுக்கணும்ல. ஸோ நெற்கட்டும் செவல் அவரோடது தான். மருது சகோதரர்கள் பார்த்தோம்னா சிறுவயல் அவங்களுடைய தலைமையிடம். மருது சகோதரர்கள் சிறுவயல்ல தான் எந்த இடத்துல வீரபாண்டிய கட்டபொம்மனை சந்திச்சாங்க? பிளஸ் ஒன் புக்கில் தான் இருக்குது. பழையனாறு கோட்டையில சந்திக்கிறாங்க. அங்க இருந்தா வீரபாண்டிய கட்டபொம்மன் கிளம்பி போய் சிவகிரி அடிக்கிறார். அதுதான் அவருக்கு வினையா முடிஞ்சது. அடுத்து கோபால் நாயக்கர், திண்டுக்கல் கோபால் நாயக்கர். நம்முடைய வேலுநாச்சியார் வந்து கணவன் முத்துவடுகர் காளையார் கோயில் சண்டையில கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா அடைக்கலம் வரும்போது திண்டுக்கல் கோபால் நாயக்கர் தான் விருப்பாட்சியில அடைக்கலம் கொடுத்திருப்பார். 8 வருஷம், 1772 இருந்து 1780 வரைக்கும். அடுத்து ஆனைமலை எதுல் நாயக்கர், தனி எதுல் நாயக்கர்னு புக்கிலே போட்டிருப்பாங்க. இது இல்லாம பார்த்தோம்னா மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டி பூசை நாயக்கர், இதுவும் புக்கில் இருக்கும், மேட்ச்ல கேட்பாங்க. ஸோ இதை ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. புலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். எஸ், ஏன்னா எதிரியின் எதிரி நமக்கு நண்பன் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஹைதர் அலி வந்து பார்க்கும்பொழுது புலித்தேவர் ஹைதர் அலி பிரிட்டிஷ் கூட சண்டை போடுறாரு, பிரெஞ்சுக்காரங்களும் பிரிட்டிஷ் கூட சண்டை போடுறாங்க. ஸோ புலித்தேவர் பிரெஞ்சுக்காரங்களோட ஹெல்ப்பை கேட்கிறார். ஏன்னா கிளைவுக்கு முன்னாடி வரைக்கும் பிரெஞ்சு பெரிய ஆள், டியூப்ளே அவ்வளோ பெரிய ஆள், ஜெயிச்சுட்டே இருக்காரு. அப்போ ஜெயிக்கிறவங்க கூட தானே எல்லாரும் கூட்டணி இருப்பாங்க. ஸோ புலித்தேவர் ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரோட உதவியை கேட்கிறாரு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி ஹைதர் அலி ஆல்ரெடி பிரிட்டிஷ் கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. 1767 to 69 அவர் வந்து பார்த்தோம்னா சண்டையில தான் இருக்காரு. ஸோ அப்போ மராத்தியர்கள் வேற இவரோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால ஹைதர் அலியால புலித்தேவருக்கு ஹெல்ப் வர முடியல. மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால், ஏன்னா மராத்தியர்கள் ஹிந்துஸ், ஹைதர் அலி முஸ்லீம், இந்த ஹிந்து முஸ்லீம் கேம் வச்சு பிரிட்டிஷ் ஈஸியாக விளாண்டுறாங்க. தொடர் போர்கள் ஈடுபட்டு கொண்டதால் ஹைதர் அலியால் புலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. ரெண்டுமே சரி, சரியான வழக்கம்.
அடுத்த கேள்வி ஜஸ்ட் குரானாலஜி. புலித்தேவரின் இறப்பு, இறந்துதான் நம்ம நம்புறது 1767. ஏன்னா புக்கில் தலைமறைவானார்னு இருக்கு. எப்படி தலைமறைவானாரு? அவருடைய கோட்டை வந்து பீரங்கியால் தாக்கப்பட்டு முழு கோட்டை இடிஞ்சு கிடக்கு. அவரு அவருடைய நண்பர் ஒண்டி வீரன் எல்லாரும் உள்ளதா இருப்பாங்க. சரியா? 1767 கேம்பலால் தாக்கப்பட்டார். அடுத்து குயிலியின் இறப்பு. குயிலி பார்த்தோம்னா 1780 சிவகங்கை மீட்கிறாங்கல்ல, அப்ப தான் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள்ள விழுந்த முதல் தற்கொலைப்படை தாக்குதல் குயிலி 1780. அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் 1799 அக்டோபர் 16 கயத்தாறுல தூக்கில போடுறாங்க. மரு சகோதரன் இதுக்கப்புறம் 1801 அக்டோபர் 24ஆம் தேதி தூக்கில போடுறாங்க திருப்பத்தூர் கோட்டையில. ஸோ அப்போ இது வரிசையாவே வந்து பார்த்தோம்னா 67, 80, 99, 1801 வரிசையாவே இருக்குது. அப்போ 1 2 3 4 இதே ஆர்டர் தான். அடுத்து புலித்தேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத கோட்டை எது? அவர்கிட்ட 3 கோட்டை, நெற்கட்டும் செவல், பனையூர், வாசுதேவநல்லூர். நாலாவது கோட்டை களக்காடு. அதை கொடுத்து தான் மாபூஸ் கானுக்கு எதிராக 2000 பேரை வாங்கி நிறுத்துவாப்ல. ஸோ சிவகிரி அவரோட கிடையாது. சிவகிரி அடிச்சது யாருன்னு பார்த்தோம்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். ஏன் சிவகிரியை வீரபாண்டிய கட்டபொம்மன் அடிச்சாரு அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ஒண்டி வீரன் யார் கூட இருப்பாரு? ஒண்டி வீரன் புக்ல பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஒண்டி வீரன் தன்னுடைய ஒரு கை போனதுக்கு புலித்தேவர் வருத்தப்பட்டாராம். அப்ப இவர் என்ன சொன்னாரு? எதிரிகளுடைய தலையை கொய்ததற்கு எனக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒண்டி வீரன். ஸோ ஒண்டி வீரன் புலித்தேவருடைய நண்பர். மறு சகோதரர் சொன்ன தப்பு. திண்டுக்கல் கோபால் நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு அவர் தான் ஹெட்டு. ஸோ அது சரியான ஒண்ணு. குயிலி பார்த்தோம்னா வேலுநாச்சியாருடைய படைத்தலைவர், உடையாள் படைப்பிரிவுக்கு தலைவர். ஸோ இது தவறான ஒண்ணு. அடுத்து முத்துவடுகநாதர் வேலுநாச்சியாருடைய வீட்டுக்காரு, காளையார் கோயில் சண்டை 1772 தான் கொல்லப்பட்டார். ஸோ அப்போ இது சரியான ஒண்ணு. அப்போ 214 is correct. அடுத்த கொஸ்டின், பாளையக்காரர் முறை காகதிய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. இது புக்லேயே கொடுத்துருப்பாங்க, 10th புக்ல அந்த லெசன் தொடக்கத்திலேயே பாளையக்காரர் முறை. என்ன பாளையக்காரர் முறை, எதுக்காக இதை ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாலிகாபூர் மதுரையை கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் மதுரையில சுல்தானிகள் ஆட்சி வந்துச்சு. மதுரையை சுல்தான்கள் மாத்தி மாத்தி ரூல் பண்ணிட்டே இருந்தாங்க. எப்படியாவது அதை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக தான் விஜயநகர பேரரசு ஆரம்பிக்கிறாங்க. குமாரகம்பன்னா மதுரையை மீட்டெடுக்கிறார். மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் அவங்க ரூல்லாம் பண்ணல. அங்க இருக்கக்கூடிய பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்கள் அப்படிம்பாங்க, அதாவது 5 பாண்டியர்கள். இந்த 5 பாண்டியர்கள் சோழர்கள், இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது. சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கு இடையில சண்டை வரும் பொழுதுதான் கிருஷ்ணதேவராயர் தன்னுடைய தளபதியான நாகப்ப நாயக்கர் அனுப்பிச்சு வைக்கிறார். நாகப்ப நாயக்கர் மதுரையை கேப்சர் பண்றாரு, ஆனா திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறார். ஏன்னு கேட்டா நானே வச்சுக்கோங்கிறாரு. இப்ப கோவம் வருமா வராதா கிருஷ்ணதேவராயருக்கு? யாரடா அனுப்பலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நாகப்ப நாயக்கருடைய சொந்த பையன் விஸ்வநாத நாயக்கரே ஒரு வீட்டில் தான் இருக்கார். அவருடைய நண்பர் அரியநாத முதலியும் கூட இருக்காரு. இவங்க 2 பேரும் நாங்க போய் தோக்கடிக்கிறோம் அப்படிங்கிறார். ஏன்டா உங்க அப்பாவை தோக்கடிக்க நீயே போறியா, நான் பாத்துக்கிறேன் விடுங்க அப்படிங்கிறார். கடைசியில சொன்ன மாதிரியே தன்னோட அப்பாவான நாகப்ப நாயக்கரை விஸ்வநாத நாயக்கர் கட்டி தூக்கிட்டு வர்றார்.
தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணதேவராயர் மிரண்டு போயிட்டார். என்னடா உங்க அப்பாவே தோக்கடிச்சு கூட்டு வந்துட்ட, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு உடனே, என் அப்பாவை கொல்லாம விட்டுருங்க, அது மட்டும் போதும். இதை கேட்ட கிருஷ்ணதேவராயர் மெய் சிலிர்த்து போய், உங்க அப்பா எதுக்காக மதுரையை வச்சிருப்பாரு, உனக்காக தானே, அவன் மட்டும்தான் உனக்கு அப்பாவா, நான் இல்லையா, மதுரையை நீ வச்சுக்கோ அப்படின்னு விஸ்வநாத நாயக்கர்கிட்ட மதுரையை கிருஷ்ணதேவராயர் கொடுக்குறாரு. மதுரையை வாங்கினோடனே விஸ்வநாத நாயக்கருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே பாண்டியர்கள் வந்து பிரச்சனை பண்றாங்க. அதுல இந்த பாஞ்சாலங்குறிச்சி 5ன்னு வருது இல்லையா, அது மாதிரி தான் திருநெல்வேலி பக்கம் இருக்கக்கூடிய பாண்டியர்கள் அவங்க கண்ட்ரோல் இருக்கு. அப்போ அரியநாதர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, 72 பாளையமா பிரிச்சு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடலாம். இந்த ஐடியா கொடுத்தது யாருன்னு பார்த்தோம்னா அரியநாத முதலி. அப்போ 72 பாளையங்களாக பிரிச்சு அந்த 72 பாளையங்களும் நாயக்கர்களுக்கு வரி கொடுக்கணும், நாயக்கர்கள் விஜயநகர பேரரசுக்கு வரி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. 200 வருஷத்துக்கு பிரிட்டிஷ் வர வரைக்கும் இது பிரச்சனை எல்லாம் போச்சு. எப்ப அவங்க உள்ள வந்தாங்களோ அதுக்கப்புறமே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காகதிய முறையில தான் இது முத முதல்ல இருந்திருக்குது. அடுத்து கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின்பு யாருன்னா யூசுப் கான். புலித்தேவர் அடிக்கிறதுக்கு அவர் இறக்க வேண்டியதாயிருச்சு. ஏன்னா மாபூஸ் கானால முடியல, ஹரானால முடியல, வேற யாரால தான் முடியும், மருதநாயகத்தால தான் முடியும் அப்படின்னு கான் சாஹிப் இறக்கி விட்டாங்க. 1764 மீண்டும் கைப்பற்றினார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். எஸ், கரெக்ட். இதுக்கு முக்கியமான காரணம் முகமது அலி. ஏன்னா ஒரு நவாப்பு, தான் ஒரு நவாப்பா இருக்காரு, அவரால் சண்டை போட முடியல. தான் அன்னை மாபூஸ் கான் அவர் தான் ஏலத்தில் எடுத்திருக்காரு, அவரால் போய் தேவர் தோற்கடிக்க முடியல. நம்ம வீட்டில் வேலை செஞ்ச பையன் யாரு, மருதநாயகம், இவர் போய் கேப்சர் பண்ணி மதுரையோட சிவில் கவர்னர் ஆனதை தாங்கவே முடியல, பயங்கரமான பொறாமை. அதனாலே யூசுப் கானை கொல்ல வச்சிட்டாங்க. அடுத்து ஒண்டி வீரன் கட்டபொம்மன் படைப்பிரிவின் ஒன்றை தலைமையேற்று. ஒண்டி வீரனுக்கும் கட்டபொம்மனுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் அப்ப பிறந்திருக்கவே மாட்டார் இந்த டைம்ல. 1760 தான் அவருடைய பர்த்து சொல்லியிருப்பாங்க, 1760ல. ஏன்னா சம்பவம் நடக்கிறதால நமக்கு வந்து பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடியே இருக்குதா. ஸோ அப்ப ஒண்டி வீரன் வந்து யாரோட இருக்காரு, புலித்தேவரோட இருக்கார். இவருக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை. 4 மட்டும் தப்பு. அடுத்து மேஜர் பானர்மேன் வந்தா கட்டபொம்மனை தூக்கில போட்டாரு. மேஜர் பானர்மேன் பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை ஸ்கெட்ச் போர்டு கொடுத்தது யாரு, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு நம்ம ஆளுக்கு தான், ராமலிங்கர் ஒருத்தர் தான் அந்த வேலையை பார்த்திருக்காப்புல. ஒருத்தன் என்ன மரியாதை. அடுத்து அக்னியும் மற்றும் இன்னஸ். அக்னியும் இன்னஸ் வந்து மருது சகோதரர்களுக்கு அடிச்சவங்க. இதுல அக்னியும் தான் அந்த தலைப்பாகை வேலூர் புரட்சிக்கு முக்கியமான காரணம். தொப்பி இந்த மாதிரி போட்டுக்கோங்க அப்படின்னு தொப்பி இன்சிஸ்ட் பண்ணது. அடுத்து ஹெரான். ஹெரான் தான் புலித்தேவர் அடிக்க போனாரு, புலித்தேவர் முடிச்சு விட்டுருப்பாரு, தம்பி ஓடி போயிருப்பா, பீரங்கில குண்டு கம்மியா இருக்கு தொலைச்சிரும் சொல்லி தோக்கடிச்சிருப்பாரு. அடுத்து சர்ஜான் கிரடாக். இந்த கிரடாக் தான் பார்த்தோம்னா சிலுவை மாதிரி தொப்பியில போட்டுக்கணும் அந்த மாதிரியான கண்டிஷன்லாம் கொண்டு வந்த ராணுவ தளபதி வேலூர் கழகத்துக்கு இவர் ஒரு முக்கியமான காரணம். இந்த அக்னியும் கிரடாக் இவங்க ரெண்டு பேரும் தான் வேலூர் கழகத்துக்கு முக்கியமான காரணம். அடக்கினவர் யாருன்னா கில்லஸ்பி. அந்த கொஸ்டின் தனியா வச்சிருக்கேன் வேலூர் கழகம் சொல்லிட்டு.
ஸோ நாலுமே கரெக்டாக அதில் மேட்ச் ஆயிருக்கு. பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தோம்னா புலித்தேவர். முதல் முதல்ல எதிர்த்தது நம்ம தான், அது புலித்தேவர். அதே மாதிரி முதல் பெண்ணுன்னு பார்த்தாலும் நம்ம தான், வேலு நாச்சியார். அதுக்கப்புறம் தான் ஜான்சி ராணி லட்சுமியை 1857 ஆணுடை தரித்து கத்தியை கையில் எடுத்து வரும்பொழுது அவரை எதிர்த்து நிற்க ஆள் இல்லை. அதுக்கு முன்னாடியே கத்தியை கையில் எடுத்துட்டாங்க இங்க வேலு நாச்சியார். ஸோ புலித்தேவர் நம்மால். தென் பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். எஸ், பாளையம்னா மிலிட்டரி கேம்ப். 3ல ஒரு பங்கா வந்து நாயக்கர்கள் கொடுக்கணும். அது நாயக்கர் முறையில் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சிருப்பாங்க. ஒரு பங்கு படைக்கு, ஒரு பங்கு மேலே கப்பம் கட்டணும், ஒரு பங்கு அவங்களே வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி மூணா பிரிக்கிறது. இவ்வமைப்பின் கீழ் தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் பாளையம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து வாரங்களை சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்தில் காகதிய அரசில், ஏற்கனவே கேட்ட கேள்வி ரிப்பீட் பண்றாங்க, காகதிய அரசில் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது கரெக்ட். அடுத்து மதுரை நாயக்கராக 1529 பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர், இப்பதான் சொன்னேன், நாகப்ப நாயக்கருடைய மகன் விஸ்வநாத நாயக்கர். அவர் தம் அமைச்சரான அரியநாத முதலி அரியநாதனுடைய உதவியோடு தமிழகத்தில் இம்முறையை அறிமுகப்படுத்தினார். எத்தனை பாளையமா பிரிச்சாங்க? 72 பாளையம், 72 கோட்டை கொத்தளம். மதுரைக்கு அத்தனை கோட்டைக்கு 72 வாயில்கள் அந்த காலத்தில் இருந்திருக்குது. அதனால 72 பிரிச்சிருக்காங்க. 92ன்னு கொடுத்தது தப்பு. அப்ப இதை மட்டும் அடிச்சு விட்டு ஆன்சர் வந்து 1 2 3. இவ்வளவுதான் கொஸ்டின். அவ்வளவுதான். புலித்தேவருக்கு 10 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து மற்றவங்களை பற்றி பார்ப்போம். Thank you.